களர்பதி ஊராட்சியில் மலையாண்டஹள்ளி கிராமத்தில் வேளாண்மை துறை சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்க முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் வட்டாரத்தில் வேளாண்மை சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து கிராமங்களில் கடந்த மே 29 முதல் ஜூன் 12ஆம் தேதி வரை விவசாயிகளிடம் நேரடியாக சென்று பிரச்சார விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்றது. தொடர் நிகழ்ச்சியானது களர்பதி ஊராட்சியில் மலையாண்டஹள்ளி கிராமத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி வேளாண் விரிவாக்கம் தொழில்நுட்ப வல்லுநர் செந்தில்குமார் தலைமையில் உழவியல் தொழில்நுட்ப வல்லுநர் உதயன் முன்னிலையிலும் மனையியல் தொழில்நுட்ப வல்லுநர் பூமதி வரவேற்புரை ஆற்றினார். இதில் மலையாண்டஹள்ளி விவசாய சங்க தலைவர் MR Munusamy, செயலாளர் மாது, பொருளாளர் தீர்த்தகிரி ஆகியோருடன் சங்க பொறுப்பாளர்கள் இளவரசன், குமரேசன், தம்பிதுரை, விஜய், பாரத், சத்தியமூர்த்தி மற்றும் விவசாயிகள் என 150க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் மத்திய அரசின் வேளாண் அறிவியல் நிலையங்கள் மூலம் வேளாண்மை துறை சார்ந்த வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்க திட்டத்தின் நோக்கம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் விவசாய சங்க செயலாளர் மாது பேசுகையில், மலையாண்டஹள்ளி கிராமத்தில் 350க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றோம். எங்களது வாழ்வாதாரம் விவசாயம் மட்டுமே, விவசாயத்தை நம்பி மட்டுமே வாழ்கின்றோம். எங்களது வாழ்வாதாரம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. தமிழக அரசாங்கம் உழவர்களுக்கு சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் எங்களது கிராமத்தை அரசாங்கமே முன்வந்து தத்தெடுத்து விவசாயிகளின் வாழ்வாதாரம் மேம்பட வழிவகை செய்ய வேண்டும் என்றும் கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்தார்.